இந்தியாவில் இருக்க விலங்கு வகைகளை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பீட்டா ரொம்ப கால்குலேட்டடாக இந்தியாக்குள்ளே வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஒரு அரசாங்க சார்ந்த ஒரு துறையாக இல்லாமல் ஒரு ஒரு மாஃபியா கிட்ட அனிமல் வெல்ஃபேர் போர்டு போய் அவங்களால வந்து மினிஸ்ட்ரியிலிருந்து டிபார்ட்மெண்ட் எனி டிபார்ட்மெண்ட் இன் கவர்மெண்ட்டை இன்ஃபில்ட்ரேட் பண்ண முடியுங்கிற அளவுக்கு அவங்கள வளர விட்டு அவங்க செய்கிற காரியங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததில் எந்த அரசியல் கட்சியும் ஒரு விழிப்புணர்வோட நம்ம நாட்டில் இயங்கலை. ஒரே அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லிடுறேன். காட்சிப்படுத்துதல் விலங்குகள் பட்டியல்னு ஒன்று போட்டு அந்த பட்டியலில் இருக்க விலங்குகளை நீங்கள் காட்சி பொருளாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதில் இருந்த விலங்குகள் சிங்கம், புலி, கரடி, குரங்கு, வேங்கை, அப்புறம் காளை மாடுகள். இதில் ஒரே ஒரு விஷயம், பட்டியல் போடுறாங்களே, ஆண் சிங்கம், பெண் புலி, இப்படியா போட்டா சிங்கம் புலி, ஏன் காளை மாடை கொண்டு போய் அங்கே சேர்க்கிற?
மாடுன்னு தானே சொல்லியிருக்கணும்.
மாடுனாவது சொல்லியிருக்கலாம், மாடு வகைனாவது சொல்லியிருக்கலாம், பொவைன்னு சொல்லியிருக்கலாம், கேட்டில்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் காளை. அப்போ அங்கே அந்த காட்சிப்படுத்துதல் பட்டியலில் வந்து குறிவைக்கப்பட்டதே இந்திய வகை காளைகள். அங்கே நடந்த ஒரு சதி. அது எப்படி வந்து காங்கிரஸ் ரிஜிமில் ஜெயராம் ரமேஷ்ங்கிற ஒரு மினிஸ்டர் அதை எப்படி அப்ரூவ் பண்ணி ஸ்பான்சர் பண்ணி அந்த லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணாருங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. நான் என்ன கேட்குறேன், காளை மாடுகளை காட்சி பொருளாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா பசுமாடுகளை பயன்படுத்தலாமா? இப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா பசுமாடுகளை வைத்து நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பசுமாடுகளை வைத்து ஜல்லிக்கட்டு நடத்தி விடுவோமா? அப்போ வந்து எருமை மாடுகளை வைத்து ஜல்லிக்கட்டு, இப்போ வந்து கர்நாடகாவில் கேட்டில் கேம்ஸ் நடக்குது, ஆனால் அங்கே பயன்படுத்தப்படுறது எருமை மாடுகள். அதனால இந்த தீர்ப்பு அதுக்கு ஒவ்வாது.
பொருந்தாது.
கர்நாடகாவில் நடத்தலாம், தமிழ்நாட்டில் நடத்த முடியாது. ஆனால் எதுக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த காளைகளை கொண்டு வந்து அந்த பட்டியலில் சேர்த்ததே ஒரு சூழ்ச்சி. அடுத்த சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா, பீட்டா ஒரு வெளிநாட்டு இயக்கம், பீட்டா இந்தியான்னு சொல்லி இங்கே ஆரம்பிக்கிறாங்க. பீட்டா இந்தியாவோட சேர்மன் பூர்வா ஜோஷிபுரா அப்படிங்கிற அம்மையார், அவங்க வந்து அமெரிக்க நாட்டினர், she is an American citizen. அவங்கள அனிமல் வெல்ஃபேர் போர்டில் மெம்பர் ஆக்குறாங்க. ஒரு அமெரிக்கனுக்கு இந்தியன் அனிமல் வெல்ஃபேர் போர்டில் என்ன வேலை?
நாம அங்க போய் ஆக முடியுமா?
இந்த மாதிரி பல அங்கே போய் நம்ம ஏதாவது அம்மா போய் ஒரு கவர்மெண்ட் பாடியில் நம்ம மெம்பர் ஆக முடியுமா?
நாம ஆக முடியுமா?
இந்த மாதிரி பல விஷயங்கள்.
இதை இதை பண்ணது காங்கிரஸ் அரசாங்கமா?
அதே மாதிரி அதே
காங்கிரஸ் அரசாங்கம் தான்,
இதை இதை பண்ணது காங்கிரஸ் அரசாங்கம்,
மாதிரி சுப்ரீம் கோர்ட் இது இது நடந்தது, இந்த நடந்து இது புரையோடுனது காங்கிரஸ் அரசாங்கத்தோட ஆட்சியில்.
காங்கிரஸ் அரசாங்கம்.
இன்னொரு விஷயம்
காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில.
சார், அது இப்ப இல்ல இல்ல இன்னும் ஒரு விஷயம் சார், இன்னும்
இல்ல, நீங்க என்ன வேணா சொல்லிங்க, நாங்க மறுத்திருக்கோம், மினிட்ஸ்ல பதிவு பண்ணிருக்கோம், அபிடோட்டை போட
இருங்க அவர் நல்ல விஷயத்தை சொல்லும் போது அதை கேட்க விடுவோம்.
இல்லை இல்லை இன்னும் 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 ஒரு விஷயம்.
என்ன நல்ல விஷயம் இல்ல, நாங்க உண்மையை தான் சொல்றோம்.
இப்ப சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் நடந்த போது நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி மற்ற கேஸுக்கு எடுத்துக்க வேண்டிய கவனம் இந்த கேஸ்ல எடுத்துக்க இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் முன்னாடி சொல்ல வேண்டிய விஷயங்கள், சட்ட நுணுக்கங்கள் சொல்லப்படல.
எடுத்துக்கல.
எங்க பாரம்பரியம் எங்க பாரம்பரியம் எங்க பாரம்பரியம் இதை தவிர எந்த விதமான ஆர்குமெண்ட்டும் வைக்கல. சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்து இதுதான், எதை பத்தியும் பேசல.
ஃபேக்ட் ஃபேக்ட் எதை பத்தியுமே பேசல.